சாரே செம மாஸ்! யாருக்கும் கிடைக்காத டேட்டா. நிர்மலா சீதாராமனிடம் வாங்கிய பிடிஆர்! அசத்தலான பின்னணி. அரசு ஊழியர்கள், வருமான வரி கட்டுவோர், கார் வைத்துள்ளவர்களை சரியாக அடையாளம் கண்டு மகளிர் உரிமைத் தொகையை வரைமுறைப்படுத்தியது எப்படி என்பது குறித்து அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஊடகம் ஒன்றிற்கு அண்மையில் அளித்த பேட்டியில் விளக்கம் அளித்துள்ளார். ஐடி துறையின் அமைச்சராக உள்ள பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் முன்பு நிதித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் நிதித்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் தகுதியான மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் எப்படி தருவது என்பது குறித்து முடிவெடுக்கப்பட்டது. தகுதியான மகளிர் என்ற வார்த்தை சாதாரணமானதல்ல. ஏனெனில் ஏழைகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. அதே நேரம் சிக்கனமாக நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அரசால் வழங்க முடியும் என்ற நிலை இருந்தது. இதனால் முதல் 2 வருடங்களில் நிதிநிலை நெருக்கடியால் அந்த திட்டத்தை அரசு செயல்படுத்தவில்லை. ஆனால் மூன்றாவது ஆண்டில் அந்த திட்டத்தை செயல்படுத்தப் போவதாக அறிவித்தது. அதன்படியே செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் அண்ணா பிறந்த நாளில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின்படி கார் உள்ளிட்ட 4 சக்கர வாகனங்கள் வைத்துள்ளவர்கள், வருமான வரி கட்டுவோர், மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், அதிக சம்பளம் வாங்குவோர் ஆகியோருக்கு வழங்கப்படவில்லை. இதை எப்படி சரியாக அடையாளம் கண்டு அரசு திட்டத்தை நிறைவேற்றியது என்பதை உண்மையில் மலைப்பான விஷயமாகும். ஏனெனில் கார் உள்ளிட்ட 4 சக்கர வாகனங்கள் வைத்துள்ளவர்கள், வருமான வரி கட்டுவோர், மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், அதிக சம்பளம் வாங்குவோர் ஆகிய விவரங்கள் மத்திய அரசிடம்தான் உள்ளது. குறிப்பாக யார் யார் வருமான வரி கட்டுகிறார்கள், கார் வைத்துள்ளவர்கள், 5 ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்துள்ளவர்கள், நிறைய சம்பளம் வாங்குவோர் விவரங்கள் மத்திய நிதியமைச்சரிடம்தான் இருக்கிறது. இந்த விவரங்களை நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan பெற்று அதன்படிதான் ரேஷன் கார்டுகளில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த விவரங்கள் சாப்ட்வேர் மூலம் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே வருமான வரி கட்டுவோர் விவரங்கள், கார் வைத்துள்ளவர்கள் விவரங்களை எளிதாக தமிழக அரசால் அடையாளம் காண முடிந்திருக்கிறது. அதன்படி அவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படவும் இல்லை. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வோர், கார் வைத்துள்ளவர்கள் விவரங்களை மத்திய அரசிடமிருந்து வாங்கிய முதல் மாநிலம் தமிழகம்தான். இதுபற்றி அமைச்சர் PTR Palanivel Thiagarajan கூறுகையில், மகளிர் உரிமைத் தொகை விவகாரத்தில் 2 முக்கிய பங்கு உள்ளது. இதுவரைக்கும் இந்தியாவில் யாருக்கும் கிடைக்காத தகவல் ஐடி துறையிலிருந்து கொடுக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்டு வாங்கியவன் நான். யாரெல்லாம் வருமான வரி கட்டுகிறார்கள், யாரெல்லாம் எவ்வளவு வருமான வரி கட்டுகிறார்கள் என்ற தகவலை கொடுக்காத மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்தது. இதுபற்றி GST council கூட்டத்தில் திரும்ப திரும்ப பேசி நிதியமைச்சரை, நிதித்துறை செயலாளரை, வருமான வரித்துறை செயலாளர் உள்ளிட்டோரை பலமுறை சந்தித்து இதன் முக்கியத்துவத்தையும் பலனையும் விளக்க கோரிக்கை வைத்து பேசினோம். அதன்படியே ஒப்பந்தம் வாங்கி வேற எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத அந்த தகவலை வாங்கி கொடுத்தது நான் நிதியமைச்சராக இருந்தபோதுதான். வருமான வரி விவரங்களை வழங்கிய பின்னர்தான் யார் பணக்காரர்கள், யார் ஏழை என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. இதுவரை மாநிலங்களுக்கு மத்திய அரசு இந்த தகவலை எங்கு கொடுத்தது இல்லை. அதே நேரம் கார் வைத்துள்ளவர்கள் யார், பணக்காரர்கள் யார் என்பது குறித்து தெலுங்கானாவில் மிக சரியான கணினி மாடல் திட்டம் இருந்தது. அந்த திட்டத்தை வாங்கி செயல்படுத்தி பார்த்த பின்னர்தான் வருமான வரி கட்டுவோர், கார் வைத்துள்ளவர்கள், மின்சாரம் 2000 யூனிட்டுக்கு மேல் கட்டியவர்கள் குறித்த தகவல்களை அறிய முடிந்தது என்று கூறியுள்ளார். திமுகவுக்கு பொங்கல் வைக்க போறது அவங்களா? அடிச்சு தூக்கும் அதிமுக. ஸ்டாலினை விட டேரா முடிவெடுத்த எடப்பாடி. விரைவில் MP தேர்தல் வரப்போகும் நிலையில் அதிமுக, திமுக இரு மெகா கட்சிகளுமே களப்பணியில் இறங்கியிருக்கின்றன.